என்ன, எதற்காக நான் வந்தேன் என்ற காரணத்தை அறிந்தாயா, தெரிந்தாயா, புரிந்தாயா?
ஆ ம் சொல்லிருமா, அப்படி சொல்லிருமா.
பெருமையில் தன்மை வந்த அருமை மாதர்கள் சூழ, அடி பெருமையில் தன்மை வந்த அருமை மாதர்கள் சூழ, அடி அருமை மாதர்கள் சூழ, பெருந்துருவல் மாது வந்தேன் சபையை நாடி, பெருந்துருவல் மாது வரேன். அடி பெருந்துருவல் மாது வந்தேன் சபையை நாடி, பெருந்துருவல் மாது வந்தேன். அட என்னை கண்டோர் எல்லாம் அடி மதிமயங்கும், அடி கமநல்ல ரதி அழகி, அடி கன குயிலா மயிலா எனவே, கன குயிலா மயிலா எனவே, கன குயிலா மயிலா எனவே, கன சூரணி இவளனே.
அம்மா சொல்லம்மா.
சகி, டெல்லி ஆகிய ஆசாபுரத்தை ஆண்டு வரக்கூடியவர் யாரு?
ஆமா, நரேந்திர மோடி.
அது இன்றைய பொழுதினில் நான் சொல்வது
ஆமா. ஆ முன்னாடி ஆ துரையாகிய துரியராசன்.
முன்ன ஒரு காலத்தில். ஆமா,
கலியோகத்துல நீ பேசிட்டு இருக்காதடா, துகாபுரி யோகத்துல பேசிட்டுடா.
ஆனா
அந்த அம்மா
துபாபுரி யுகத்தில் சொல்லி,
சோறு உலகத்தில் பேசுமா?
துகாபுரி யோகத்துல சொல்லுது.
துபாபுரி
ஆ துரை துரியராஜன்.
அண்டவருக்கு மணியாகி விளங்கி வரக்கூடிய என்னுடைய பெயரோ பெருந்திருவானை.
ஆமாம் ஆமாம். ஓ, பெருந்திருவானை.
ஆமா, பெருந்திருவானை என்று சொன்னால் எப்படி எனக்கு இந்த பெயர் வந்தது?
அப்படி பெருந்திருவானை இருந்தாலும் ஆ சொல்லியம்மா.
தத்தந்த முனிவர் என்று ஒரு மிகப்பெரிய முனிவர் உண்டு.
ஆமாம்.
தவத்திலே மிக சிறந்தவர்.
ஆ
இந்த முனிவராகப்பட்டவர் கானகத்தில் சென்று வெகு விமர்சையாக கடவுளை நோக்கி தவத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா ஆமாம்.
அப்படி செய்து கொண்டிருக்கிற வேளையில்
ஆ
தேவாலோகத்தில் இருந்து தேவர்கள் எல்லாம் பார்த்து, இந்த முனிவராகப்பட்டவர் சிறந்த தவத்தை செய்து கொண்டிருக்கிறார், இவர் தவத்தை எப்படியாவது கலைத்து விட வேண்டும் என்று சொல்லி நாட்டிய பெண்களாகி விளங்கி ரம்பை ஊர்வசி திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நான்கு பெண்களில் என்ன ஊர்வசியாகப்பட்டவளை இந்த தவத்தை கலைப்பதற்காக சென்று அவர் தவத்தை கலைப்பதற்காக சென்று கானகத்தில் வந்து பெருத்த ஒரு யானையாக உருவம் மாறி அவர் தவத்தை கலைக்கின்ற போது இது அறிந்த தத்தன முனிவராகப்பட்டவர் அவரும் தன் ஒரு உருவத்தை மாறி அவரும் ஒரு யானையாக உருவெடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
உருவெடுத்து இருவரும் புணர்ச்சி ஆடி இருக்கின்ற போது ரிஷி பிண்டம் இரவு தங்காமல் பிறந்தபடியால் எனக்கு என்ன பெயர்?
ஆமாம். அதே இடத்தில். ஆ ஆ பெருந்திருவானை.
பெருந்திருவானை என்று பெயர். ஆமா, அப்படி இருந்த போதிலும் எனக்கு பெருந்திருவானை என்று மட்டும் அது மட்டும் பெயர் அல்ல, எனக்கு இன்னொரு பெயர் உண்டு.
ஆமா. ம் ஆ சொல்லியம்மா.
என்ன பெயர் தெரியுமா?
ஆ ஆகட்டும்.
வா சொல்றேன். நான் அழகில் சிறந்த மங்கை
ஏ பப்புலிங்க.
நான் அழகில் சிறந்த மங்கை உண்மை என்னும் பனுமதி அம்மனு வந்தேன் சபைய நாடி பனுமதி அம்மனு வரே பனுமதி அம்மனு வந்தேன் சபைய நாடி பனுமதி அம்மனு வரே என்ன கண்டாரெல்லாம்
ஆஹா வர்றா.
அடி மகிமையங்கோ
ஆஹா.
அடி காம நல்ல ரதி அழகி
சாதா ஆபரேஷன் பண்ணாங்கல்ல கால்ல இருந்து
சகி.
அம்மா.
அப்படி நான் பெருந்திருவேணியாக கானகத்தில் பிறந்திருக்கிற போது பலராம சக்கரவர்த்தியாகப்பட்டவர் வனவேடைக்கு சென்று வருகிற போது கானகத்தில் நான் குவா குவா என்று கத்துகின்ற பொழுது இந்த குழந்தையாகப்பட்டது யார் என்று பார்க்கிற போது அவர் எனக்கு வளர்ப்பு தாய் தந்தையாக என்னை
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஏய்
எடுத்துக்கொண்டு போய்
ஆ
யா
ரேவதி அம்மனும் பலராம
ஆமாம்.
கொண்டாசாமிங்க தண்ணி
சக்கரவர்த்தியும்
ஆ
போதக்காரன் பின்னால ஓடியாந்து முன்ன
என்னை வளர்த்து வந்தார்கள்.
ஆமாம்.
என்னுடைய அழகமேச்சி என்னது?
ஆ ஆ ஆமாம்.
என்னுடைய அழகமேச்சி எனக்கு வைத்த பேர் என்ன தெரியுமா?
ஆ பானுமதி.
பானுமதி. ஆமா, பானு என்றால் என்ன?
பானு என்றால் சூரியன்,
சூரியன். மதி என்றால்
ஆ நிலவு.
சூரியனுக்கும் நிலவுக்கும் ஒப்பற்ற அழகு படைத்தபடியால் எனக்கு ரேவதி அம்மையாரும் பலராம சக்கரவர்த்தியும் வைத்த பெயர் எனக்கு பானுமதி என்று பெயர்.
ஆமாம். ஆ வைத்த பெயர் ஆ பானுமதி. ஆமா.
அப்படி இருந்த போதிலும்
வாக்கப்பட்ட இடம். ஆ ஆ
வாக்கப்பட்ட மதி.
மதி
ஆமா.
அப்படி நான் பானுமதியாக இருந்தாலும் எனக்கு எத்தனை ஓரகத்திவார்கள் தெரியுமா?
இருந்தா சொல்லியம்மா.
ஓடி ஓடி வா.
அம்மா
அது மூணு பேர் அடி ஒரு காரி அடி மன்னவர்கள் அடி நாங்கள் ஒய்யாரமா நடந்து
அம்மா.
என்னுடைய ஓரகத்திமார்கள் எத்தனை பேர் தெரியுமா?
ஆ நூறு பேர்கள் ஓரத்திமார்கள்.
நூறு பேர்கள். ஆமா, அப்படி நூறு பேர் இந்த அஸ்தினாபுரி வீதியில நாங்க நடந்து வந்தால் இந்த அஸ்தினாபுரி வீதியை எங்களை பார்த்து பொறாமை கொள்ளும்.
ஆ ஆ ஆமா. ஆ பொறாமையாக இருக்கும்.
அப்படிப்பட்ட ஒற்றுமை எங்களது.
ஆ ஆமா.
அப்படி இருந்த போதிலும் ஏது வித காரணம் என்று தெரியவில்லை.
ஆ மன்னவர் அழைத்திருக்கிறார், போய் பார்க்கலாமா?
மன்னவர் அழைத்திருக்கிறார், போய் பார்க்கலாமா?
ஆகட்டும்.